நீண்ட நாட்களாக ஒரு அற்புதத்திற்காக காத்திருக்கிறீர்களா? தீராத கஷ்டம் உங்களை வாட்டுகிறதா? இன்று நம்பிக்கையோடு இந்த ஜெபத்தில் இணையுங்கள். பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். கேட்ட வரம் தரும் குழந்தை இயேசுவே, உம் திருப்பாதம் பணிகிறோம். சிறு குழந்தையாக இருந்தாலும் உலகத்தையே ஆளும் வல்லமை கொண்டவர் நீர். எங்கள் கண்ணீரைக் கண்டு மனமிரங்கி எங்களை ஆசீர்வதியும். உமது பிஞ்சு கரங்களால் எங்கள் கவலைகளை துடைத்து விடுங்கள். எங்கள் குடும்பத்தை வாட்டும் வறுமை இருள் விலக வேண்டும். கடன் தொல்லைகளால் நாங்கள் படும் அவமானங்கள் மறையட்டும். எங்கள் உழைப்பிலும் வருமானத்திலும் உமது ஆசீர்வாதம் தங்கட்டும். பற்றாக்குறைகள் நீங்கி வீட்டில் செல்வச் செழிப்பு உண்டாக வழிகாட்டுங்கள். சமாதானத்தின் இளவரசரே, எங்கள் குடும்பத்தில் அமைதியை தாரும். தேவையற்ற சண்டைகள், கூச்சல் குழப்பங்கள் எங்கள் வீட்டை விட்டு அகலட்டும். கணவன் மனைவிக்குள் உண்மையான அன்பும் புரிதலும் வளர வேண்டும். எங்கள் இல்லம் உமது திருக்குடும்பம் போல மகிழ்ச்சியாக மாற அருள் புரியுங்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த வரத்தை விரைவில் தாருங்கள். எங்கள் பிள்ளைகள் படிப்பிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்க வேண்டும். அவர்களை தீய வழிகள் மற்றும் கெட்ட நட்புகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உம்மை போல அவர்களும் பெற்றோருக்கும் இறைவனுக்கும் உகந்தவர்களாய் வளரட்டும். மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நோய்களையும் குணமாக்கும் வல்லவர் நீர். எங்கள் உடலில் உள்ள தீராத வியாதிகளை உமது அற்புத கரத்தால் குணமாக்குங்கள். நீண்ட கால வேதனைகள் நீங்கி பூரண உடல் சுகம் கிடைக்க வேண்டும். உடல் பலவீனங்கள் மறைந்து நாங்கள் ஆரோக்கியத்தோடு வாழ அருள் புரியுங்கள். எங்களுக்கு எதிராகச் செய்யப்படும் சூழ்ச்சிகள், தீய சக்திகள் அழியட்டும். பொறாமைக்காரர்களின் கண் திருஷ்டி எங்கள் குடும்பத்தை அணுகாதிருக்கட்டும். இரவில் வரும் பயம், கெட்ட கனவுகள் எங்களை விட்டு ஓடிப்போகட்டும். உமது அரச கிரீடத்தின் மகிமை எங்களை எப்போதும் பாதுகாப்பதாக. எதிர்காலத்தை பற்றிய பயம், மனக்கவலைகள் எங்களை விட்டு நீங்க வேண்டும். தனிமையில் வாடும் எங்களுக்கு உமது அன்பு ஆறுதலாக இருக்கட்டும். மன அழுத்தங்கள் மறைந்து உள்ளத்தில் ஒரு புதிய நம்பிக்கை பிறக்க வேண்டும். எல்லா கவலைகளையும் உமது பாதத்தில் இறக்கி வைக்கிறோம், சமாதானத்தை தாரும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு நிற்கும் நல்ல காரியங்கள் உடனே நடக்கட்டும். மூடப்பட்ட கதவுகள் திறக்கப்படவும் புதிய வழிகள் பிறக்கவும் அருள் புரியுங்கள். எங்கள் நியாயமான ஆசைகள் மற்றும் வேண்டுதல்களை நிறைவேற்றித் தாருங்கள். தோல்விகள் நீங்கி நாங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கச் செய்யுங்கள்.
இன்று இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். அவர்கள் கேட்கும் வரங்களை உமது கருணையால் உடனே தந்தருளும். இனி வரும் நாட்கள் அனைத்தும் எங்களுக்கு வசந்த காலமாக மாறட்டும். அற்புத குழந்தை இயேசுவே, எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் காத்துக்கொள்ளும். ஆமென். குழந்தை இயேசுவுக்கு புகழ்மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கனிவாக கேட்டருளும். வானகத் தந்தையாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அற்புத குழந்தையாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வியத்தகு முறையில் செயல்படும் ஒப்பற்ற வல்லமையுடைய குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் எண்ணத்தையும் உள்ளத்தையும் ஆய்ந்தறியும் ஞானமுடைய குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்களுக்கு உதவிட என்றும் விரைந்து வரும் நன்மனமுடைய குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வாழ்க்கையின் முடிவுக்கும் கடைசி கதிக்கும் உமது பராமரிப்பால் எங்களை நடத்திச் செல்லும் குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உமது உண்மையின் ஒளியால் எங்கள் இதயத்தின் இருளை ஓட்டும் குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் வறுமையை ஒழிக்கும் கொடைவள்ளலாகிய குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். துன்புறுவோரை தேற்றும் நட்புறவுடைய குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உமது இரக்கத்தால் எங்கள் பாவங்களை மன்னிக்கும் குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்களை திடப்படுத்தும் வல்லமையுடைய குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தீமைகளை எல்லாம் அகற்றும் ஆற்றலுடைய குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உமது நீதியால் பாவத்திலிருந்து எங்களை தடுத்தாட்கொள்ளும் குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நரகத்தை வெல்லும் திறமையுள்ள குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் இதயங்களை கவரும் எழில் வதனமுள்ள குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உம் கையில் உலகத்தை ஏந்தும் பேராற்றலுள்ள குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆர்வமற்ற எங்கள் உள்ளங்களை உமது அன்பு தீயால் பற்றி எரியச் செய்யும் குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
எல்லா நன்மைகளாலும் எங்களை நிரப்பும் குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆசீரை அளிக்கின்ற அற்புத கரமுள்ள குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பக்தர்களின் உள்ளங்களை மகிழச் செய்யும் இனிய பெயருடைய குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகை எல்லாம் நிரப்பும் மாட்சிமையுள்ள குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கருணை கூர்ந்து எங்களை பொறுத்தருளும் இயேசுவே, கருணை கூர்ந்து எங்கள் மன்றாட்டை கனிவாய் கேட்டருளும் இயேசுவே. எல்லா தீமையிலிருந்து எங்களை மீட்டு இரட்சித்தருளும் இயேசுவே. எல்லா பாவத்திலுமிருந்து அளவற்ற உம் நன்மைக்கு எதிராக எழும் எல்லா அவ நம்பிக்கையிலுமிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. அற்புதம் புரியும் உமது ஆற்றலுக்கு எதிராக எழும் எல்லா சந்தேகத்திலுமிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது வழிபாட்டில் ஏற்படும் எல்லா குறைபாட்டிலுமிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. எல்லா தீமையிலும் கேட்டிலுமிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது கன்னித்தாய் தூய மரியாள், வளர்ப்பு தந்தை தூய சூசையப்பர் இவர்களின் பரிந்துரை வழியாக எங்களை நீர் மன்னிக்க வேண்டுமென்று மன்றாடுகிறோம். எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது திருக்குழந்தை பருவத்தின் பால் எங்களுக்குள்ள அன்பையும் பக்தியையும் காத்து வளர்த்திட வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். அற்புத உம் திருக்கரம் எங்களை விட்டு விலகாதிருக்க வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். எண்ணற்ற உமது நன்மைகளை நாங்கள் என்றும் மறவாதிருக்க வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். உமது திரு இருதய அன்பால் எங்கள் உள்ளங்களை மேன்மேலும் பற்றி எரியச் செய்ய வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். நம்பிக்கையோடு உம்மை கூவியழைப்போரின் குரலுக்கு கனிவாய்ச் செவிமடுக்க வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். எங்கள் நாடு அமைதியிலே நிலைத்திருக்க அருள்தர வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். எல்லா தீமையிலிருந்தும் எங்களை விடுவித்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். உமது பக்தியிலே நிலைத்திருக்கும் அனைவருக்கும் நித்திய வாழ்வை அளித்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். பொதுத் தீர்வை நாளிலே இரக்கத்துடன் எங்களுக்கு தீர்ப்பிட வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியான இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியான இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
ஜெபிப்போமாக. அற்புத குழந்தை இயேசுவே, அமைதியற்ற எங்கள் உள்ளங்களின் மேல் உமது கருணை கண்களை திருப்பியருளுமாறு தாழ்ந்து பணிந்து வணங்கி மன்றாடுகிறோம். இரக்கமே உருவான உம் இனிய இதயம் எங்கள் செபத்தை கனிவோடு ஏற்று உருக்கமாக நாங்கள் மன்றாடும் இந்த வரங்களை அளித்தருளுமாறு பணிவோடு உம்மை கெஞ்சி கேட்கிறோம். எங்களை வாட்டி வதைக்கும் துன்பத் துயரங்களையும் வேதனைச் சோதனைகளையும் நீக்கி உமது ஆறுதலையும் ஆதரவையும் பெற்று தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் நாங்கள் உம்மை வாழ்த்திப் போற்ற வரம் அருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.